ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம முகலாய பீஃப் கறி செய்ய போகிறோம். இந்த பீஃப் கறி ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த கறியை நம்ம வெட்டி எடுத்துக்கலாம். இந்த கறியெல்லாம் இப்படி பீஸ் பீஸாக வெட்டி எடுத்துட்டோம். இது கூடவே கொஞ்சம் எலும்புகளை சேர்த்துப்போம். இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த இறைச்சியில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளை சேர்த்துப்போம். இது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மட்டன் மசாலா. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். அப்படியே நல்லா அந்த மசாலாவோடய நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு அரை மணி நேரம் மட்டும் இதை ஊற வச்சுருவோம் அப்படியே. இப்போ ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு நான் நாலு வெங்காயத்தை இந்த மாதிரி இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயம் கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுப்போம். வெங்காயத்தை கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கியாச்சு. ஒரு ஆறு பச்சை மிளகா அப்படி வெட்டி எடுத்து வச்சுருக்கேன். நான் அரை கிலோ பீஃப் வாங்கியிருக்கிறதுனால ஆறு பச்சை மிளகா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பொருட்களையும் சேர்த்துக்கிடுங்க. இந்த ரெசிபிக்கு வந்து வத்தல் தூள் கிடையாது, பச்சை மிளகாவும் மிளகு தூள் மட்டும்தான். அதனால் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரியே பொருட்களை சேர்த்துக்கிடுங்க. நான் எடுத்துருக்கிறது அரை கிலோ பீஃபு. லைட்டாக வதக்கி விட்டாச்சு. நான் ஒரு ஒரு இருபது கிராம் போல் முந்திரி பருப்பு எடுத்திருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்ருவோம். முந்திரி பருப்பு சேர்க்கும் போது கிரேவி நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இதை நம்ம எடுத்துருவோம். இப்போ இது எல்லாமே வறுத்து எடுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறட்டு. இப்போ அதே எண்ணெயில் ரெண்டு ஏலக்காய், ஒரு கருப்பு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு கிராம்பு. இது பொரிஞ்சிட்டு இதில் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற இந்த இறைச்சி நம்ம இதில் சேர்த்துருவோம். இதிலே நல்லா வதக்கி விடுவோம். முதல்ல ஸ்டவ்வை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு இந்த எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் இல்லை பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுப்போம். இந்த இந்த எண்ணெயிலேயே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறது நல்லா ஆறிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துப்போம்.
இப்போ இதை ஒரு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பல்ஸ் விட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு தயிர் அதையும் இதில் சேர்த்துருவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ எல்லாத்தையுமே நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை நை இந்த எண்ணெயிலே நல்லா பத்து நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் பச்சை மிளகா அந்த பேஸ்ட்டை நம்ம இதில் சேர்த்துருவோம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க எல்லாத்தையுமே சேர்த்துட்டோம். நல்லா வத மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதை இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துப்போம். இப்போ நம்ம கிரேவி மாதிரி தான் செய்ய போகிறோம், அதனால் தண்ணி அதிகமாக தேவையில்லை. கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி இருந்தாலே போதும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு காரம்லாம் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம ஒரு ஏழு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது ஏழு விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஏழு விசில் வந்துட்டு பார்த்துருவோம். இப்போ கறி நல்லா வெந்துட்டு கிரேவி நல்லா கெட்டியாகி நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. நம்ம இப்போ எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய முகலாய் பீஃப் கறி ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் நிறைய பீஃப் ரெசிபி போட்டிருக்கோம். அதனுடைய வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.